Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் செய்திகளையும் அதன் பின்னணியையும் பார்க்க போகிறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் என்னமோ பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டதா சொல்லி தமிழ்நாடு அரசு மீது வந்து குற்றம் சாட்டக்கூடிய அண்ணாமலை, பாஜக நிர்வாகிகள் குஷ்பா இருக்கட்டும், மற்ற தலைவர்களாக இருக்கட்டும், பெண்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்படுது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பரவலான குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு வராங்க. ஆனா டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக பிரமுகர் அங்க இருக்கக்கூடிய டெல்லி முதலமைச்சர் மீது வந்து ஒரு அவதூறை கிளப்பி இருக்கிறாரு. இதன் மூலமா வந்து அந்த மாநில முதலமைச்சரே கண்ணீர் விட்டு கதறி அழுது இருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல மிகவும் நேற்று முதலே பரவலாக பகிரப்பட்டுச்சு. அதுல என்ன அந்த சம்பவத்துல வந்து நடந்திருக்குன்னா, டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி தலைமையிலான அரசு தான் அங்க வந்து ஆட்சி செய்து, அதோடைய முதலமைச்சராக வந்து இருக்கக்கூடிய அதிசி மெர்லினா அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்ட அந்த பெண்மணி அவங்க வந்து அந்த மாநிலத்துல கல்வித்துறையில பல்வேறு மாறுதல்களை ஏற்படுத்தி கல்வியில பல்வேறு முன்னேற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறவங்க. ஏற்கனவே வந்து ஆம் ஆத்மி கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய தலைமையில கல்வி மந்திரியா இருந்த மணிஷ் சிசோடியா அவங்களுக்கு உதவியாளராக இருந்தவங்க தான் இந்த அதிசி. கல்வியில நல்ல புலமைத்துவம் பெற்றவங்க, நல்ல சிறப்போட வந்து செயல்பட்டு வந்து இருக்கக்கூடிய அந்த டெல்லி முதலமைச்சர் அதிசி அவர்கள் மீது டெல்லியில விரைவில் வந்து சட்டமன்ற தேர்தல் வேற வந்து நடைபெற இருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலில் கல்காஜி தொகுதியில வந்து போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் ரமேஷ் பிதூரி அப்படிங்கிறவர் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய வந்து கருத்துக்களை அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் என்ன பேசியிருந்தார்னா, கல்காஜி தொகுதியில சாலைகள் எப்படி இருக்கும்னா, காங்கிரஸ் கட்சி தலைவர் பிரியங்கா காந்தியுடைய கன்னங்கள் எப்படி எவ்வளவு மென்மையா இருக்கோ அது மாதிரி வந்து நான் சாலைகளை நான் போட்டு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி வந்து அவரு ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில வந்து நேற்று அவர் வந்து என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, கல்காஜி தொகுதியில போட்டியிடக்கூடிய நான் வந்து டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய அதிசி மெர்லினா அப்படிங்கிறவங்க வந்து தன்னுடைய அப்பாவே வந்து மாத்திக்கிற மாதிரி அவங்க அவங்களுடைய பேரை மாத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பொருள்படுற மாதிரி, ஏற்கனவே வந்து அந்த அதிசி மெர்லினா அப்படிங்கிற அந்த பேரை வச்சிருந்தவங்க, அது அவங்களுடைய குடும்ப பேரு மெர்லினா அப்படிங்கிறது. தற்பொழுது வந்து அவங்க வந்து அதில் மாற்றம் செய்து அதிசி சிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை வந்து மாத்தி இருக்கிறாங்க. இந்த பெயர் மாற்றத்தை வந்து விமர்சிச்சு பேசிய பாஜக வேட்பாளர் ரமேஷ் பிதுரி என்ன சொல்றாருன்னா, டெல்லி முதலமைச்சர் அதிசி மெர்லினாவா இருந்தாங்க, இப்ப வந்து சிங்கா இருக்கிறாங்க, அடிக்கடி அவங்க அப்பா பேரே வந்து மாத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள்படுற மாதிரி ஒரு டபுள் மீனிங்ல அவர் பேசியிருக்காரு. இந்த பேச்சு வந்து சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல வந்து பகிரப்பட்டதோட விளைவு நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய டெல்லி முதல்வர் அதிசி அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளவு கேவலமா எங்க அப்பாவை வந்து தரைக்குறைவா வந்து பேசக்கூடிய அளவுக்கு பாஜக ரொம்ப தரம் தாழ்ந்து போயிருச்சு. பாஜகவுக்கு வந்து இது மாதிரியான அதிகாரத்தை யார் கொடுத்தது? இப்படி வந்து யாரை வேணாலும் இப்படி இழிவா பேசுவாங்களா? வாழ்நாள் முழுக்க எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு வந்து எண்பது வயசு ஆகுது. எங்க அப்பா பள்ளி ஆசிரியரா அவருடைய கல்வி பணியை தொடங்கி நிறைய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வியை வந்து போதிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட என்னுடைய தந்தையை வந்து இவ்வளவு வந்து இழிவா மட்டமா பேசுற அளவுக்கு வந்து பாஜகவுடைய அரசியல் போக்கு வந்து இன்னைக்கு தரம் தாழ்ந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறவங்க அந்த பேட்டியிலே அப்படியே வந்து கதறி அழுதுறாங்க. அப்படியே கண்ணீர் விட்டு வந்து அழுகக்கூடிய காட்சியை அங்க இருந்த சக பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்ல, அந்த நேரடி ஒளிபரப்பை பார்த்த பல்வேறு மக்களுமே வந்து ரொம்ப கஷ்டமா போயிருச்சு வந்து அந்த மக்களுக்குன்னு சொல்லலாம்.
अरे ये मार्लिना, ये तो सिंह बन गई भैया, चेहरा ही नाम बदल दिया। केजरीवाल ने बच्चों की कसम खाई थी, भ्रष्टाचारी कांग्रेस के साथ नहीं जाऊंगा। मार्लिना ने बाप बदल दिया।
वो इतने बीमार रहते हैं कि बिना सहारे के चल नहीं पाते हैं।
இந்த விவகாரத்துல கருத்து சொன்ன டெல்லி மாநில முன்னாள் முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா, பாஜக இப்படி வந்து தொடர்ச்சியா பெண்களை வந்து கேவலப்படுத்துது, பெண்களை இழிவுபடுத்தி வந்து பேசி வர்றாங்க, பெண்களை வந்து என்னமோ பாதுகாக்க வந்த பாதுகாவலர்கள் மாதிரி இந்திய அளவுல வந்து எல்லா மாநிலங்களையும் விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய பாஜக இப்படி வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடிய பேச்சாளர்களை ஊக்குவிக்குது. நாட்டுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லியில பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடிய இது மாதிரியான வேட்பாளர்களை கண்டிக்கிறதுக்கு பாஜக தலைமையில இருந்து யாருமே நடவடிக்கை எடுக்கல. ஆனா இதற்கு வந்து இந்த தேர்தலில் பெண்களை இழிவுபடுத்துற பாஜகவுக்கு தக்க பதிலடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய கருத்தை சொல்லி இருக்கிறாங்க. நேற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையாற்றாம வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி அவர் வந்து வெளிநடப்பு செஞ்சாரு. தொடர்ந்து அதிமுகவும் வந்து வெளிநடப்பு செஞ்சுச்சு. ஆளுநருக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய ரகசிய உறவை கண்டிச்சு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் திமுக வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. சென்னையில நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொண்ட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் பேசுற போது என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் மூன்று முறை வந்து ஹாட்ரிக் அடிச்சிருக்கிறாங்க. ஹாட்ரிக்னா அவர் வந்து எதுல ஹாட்ரிக் அடிச்சிருக்கிறாருன்னா, இப்படி வந்து ஸ்கூல் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு ஸ்கூலை வந்து மட்டம் பண்றதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்னுத்துக்கும் தொடர்பு இல்லாத வந்து காரணங்களை சொல்லுவாங்க. எனக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு, எனக்கு வந்து இன்னைக்கு வீட்டு பாடம் எழுதல, ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி கிளாஸை வந்து கட்டடிப்பாங்க. இது மாதிரிதான் வந்து கவர்னருடைய போக்கும் வந்து இருக்கு. கவர்னரும் வந்து வந்து இது மாதிரி வந்து ஏதாவது ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு காரணத்தை சொல்றாரு. அது ஏன் வந்து அவர் வந்து சட்டமன்றத்துக்கு வந்து சொல்லணும்? சட்டமன்றத்துக்கு வராம அங்கிருந்தே அவர் சொன்னார்னா தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிற மாதிரியான போக்குல ஆளுநரை வந்து நல்லா கிண்டல் அடிச்சு பேசியிருக்கிறாங்க.
இந்த ஆளுநர் ரவி அவர்கள் ஹேட்ரிக்னு சொல்லுவாங்கல்ல, இது மூணாவது ஆண்டு ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு. அது எதுல? இந்த பிள்ளைங்கெல்லாம் பரீட்சைக்கு போகும், பரீட்சைக்கு போயிட்டு படிக்காதுங்க, படிக்காம போயிட்டு டீச்சர் கிட்ட இல்லைன்னா அம்மாட்ட ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க. சுண்டு விரல்ல வலிக்குது, வயிறு சரியில்லை, பல்லு வலிக்குது, ஏதாவது கண்டுபிடிக்க முடியாத காரணம் சொல்லி வீட்டுக்கு ஓடியாந்துருவாங்க. அதை தான் நம்முடைய ஆளுநர் மூணு வருஷமா செஞ்சு ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு.
தேசிய கீதம் வந்து பாடலை அப்படிங்கிறத வந்து அரசியலாக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்னர், அவர் சார்ந்து இருக்கக்கூடிய பாஜக அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு காணொலி சமூக வலைதளங்கள்ல நேற்று பரவலாக பகிரப்பட்டுச்சு. அந்த காணொலியில பார்த்தோம்னா ஜனகண மனகதின்னு சொல்லிட்டு பாடுறதுக்கே அவங்களுக்கு வந்து தெரியல. ஒருத்தன் ஒரு ரெண்டு வரி பாடுறாங்க அந்த இதுல, அதுல வந்து ஒரு இன்க்ளூடிங் ஒரு அமைச்சர் இருக்கிறார், ஒரு மாநில அமைச்சர் இருக்கிறாரு. அவர் வந்து அவரும் பாடல, கூட இருக்கிறவங்களுக்கு அடுத்த வரி என்னன்னு சொல்லி தெரியல.
भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा हिमाचल।